வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை சூளைமேட்டில் உள்ள ஜெய்கோபால் கரோடியா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் நடைபெறும் முதியோர்களுக்கு எதிரான கொடுஞ்செயல் எதிர்ப்பு மற்றும் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினார். நிகழ்வில் மாவட்ட செயலாளர் சிற்றரசு, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை செயலாளர் ஜெயஸ்ரீ முரளிதரன், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை ஆணையர் அமுதவல்லி மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். விழா மேடையில் பேசிய கீதா ஜீவன் அவர்கள், பெரிய பிள்ளையாக வளர்த்து வேலை வாங்கி கொடுத்து என்னை விட என் பிள்ளை அதிகம் சம்பாதிக்க வேண்டும் என்று தாய் தந்தை நினைக்கிறார்கள். பெண்கள் படிக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தவர் பெரியார். அதற்கு பிறகு அண்ணா, கலைஞர், அதற்கு பிறகுதான் மகளிர் பள்ளி கல்லூரிகள் உருவாக்கப்பட்டது. திருமண உதவி திட்டத்தை கொண்டு வந்தவர் கலைஞர். 30% பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொண்டு வந்தவர் அவர். இவ்வளவு முன்னேறிய காலத்திலும் 9 வயது குழந்தைக்கு திருமணம் செய்கிறார்கள். அறியாமல் இதை செய்கிறார்கள். இந்த டீனேஜ் வயதில் நல்ல முடிவை எடுக்க பழக்கிக் கொள்ள வேண்டும். நாம் எடுக்கும் முடிவுதான் நம் வாழ்க்கையை நல்வழிப்படுத்தும். கண்டிப்பாக பெண்கள் வலிமையாக இருக்க வேண்டும். மேலும் பேசிய அவர், பள்ளி சீருடைகள் தாமதமாக வழங்கப்படுகிறது என்று எடப்பாடி பழனிசாமி தெரியாமல் குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். சில பள்ளிகளில் அளவு சரியாக இல்லாமல் இருந்ததாக சில புகார் வந்தது. தையல் சொசைட்டியில் உள்ள பெண்கள் நேரடியாக பள்ளிகளுக்கு சென்று அளவெடுத்து அந்தந்த குழந்தைகளுக்கு தனித்தனியாக பள்ளி சீருடைகள் தைக்கப்படுகிறது. அதனால் சிறிது காலதாமதம் ஏற்பட்டது. 4 செட் பள்ளி சீருடை உண்டு. விரைவில் இந்த மாதம் வழங்கி விடுவோம். அளவெடுத்து தைப்பதால் 15 நாட்கள் தாமதமாகிவிட்டது என்று அவர் கூறினார். அவரைத் தொடர்ந்து சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை செயலாளர் ஜெயஸ்ரீ முரளிதரன் அவர்கள் பேசிய பொழுது, குழந்தை திருமணம் நடந்தால் நீங்கள் உடனடியாக 1098 என்ற இலவச எண்ணிற்கு அழைக்க வேண்டும். திருமணம் நடந்தால் தடுப்பது மட்டும் நமது வேலை கிடையாது. அதற்கான தண்டனையும் கொடுக்க வேண்டும் என்று கூறினார். அதன் பின்னர் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை ஆணையர் அமுதவல்லி அவர்கள் பேசிய பொழுது, அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு மாதம் 1000 வழங்கும் புதுமை பெண் திட்டம், பெண் குழந்தைகள் அனைவரும் நன்றாக படிக்க வேண்டும். சொந்த காலில் நின்ற பிறகுதான் திருமணத்தை செய்து கொள்ள வேண்டும். 18 வயதிற்கு முன் ஒரு குழந்தைக்கு திருமணம் நடக்கக்கூடாது. அப்படி உங்களுக்கு தெரிந்தால் 1098 என்ற இலவச எண்ணிற்கு நீங்கள் அழைக்கலாம் என்று அவர் கூறினார். மேலும் வாழ்க்கையில் நன்றாக படித்து பெரிய இடத்திற்கு நீங்கள் வர வேண்டும் என்று அனைவரும் பேசினர்.